திருக்கல்யாணம் கோயில்களில் நடைபெறக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா திருக்கல்யாணம். அதுவும் சூரசம்ஹார பிறகு நடக்கிற திருக்கல்யாணம்ல வந்து முருகன் கோயிலில் மிக விமர்சையாக நடக்கும். அதாவது நம்ம வீட்டில் கல்யாணம் நடந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வடை பாயசத்துடன் விருந்து வைத்து திருக்கல்யாணத்தை வந்து நடத்துவாங்க. பல இடங்களில் நான் பார்த்துருக்கேன். இந்த திருக்கல்யாணங்கள் ஏன் நடத்துகிறாங்க அப்படின்ற கேள்வி வந்து எல்லோருக்கும் இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து நம் வாழ்வியலோடு சம்மந்தப்பட்டது தான் தெய்வ வழிபாடு. நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது என்னென்னா, அந்த வழிபாட்டை வந்து நம்ம வாழ்வியலோடு இணைச்சிருக்காங்க. நம்ம குடும்ப உறவு முறைகள் மீது அம்மா, அப்பா, தம்பி, அண்ணன், அக்கா, இந்த சகோதர உணவோடு தான் வந்து தெய்வங்களையும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். சிவபெருமான், பார்வதி தேவி, தாய், அம்மா, முருகப்பெருமான், அண்ணன், இப்படி இப்படி எல்லாருமே வந்து நம்ம வந்து தெய்வங்களாக தான் பார்க்குறோம், உறவுகளாக தான் பார்க்குறோம். அந்த உறவுகளுக்கு வந்து திருமணம் நடக்கும்போது நம்ம சொந்த பந்தங்களோடு இணைந்து அந்த திருமண விழா காணும்போது நம் கவலையெல்லாம் மறந்து ஒரு சந்தோஷ நிலையை அடைகிறோம். அதுதான் வந்து அந்த திருமணங்கள் வந்து காட்டுது. அதுவும் தெய்வ திருமணங்கள் நடக்கும்போது எப்படி சொல்ல வேணும், கண்டிப்பாக நம்மளுடைய துன்பங்கள்லாம் வந்து போகும் இந்த திருமணத்தை பார்க்கும்போது. பொதுவாக இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளில் சிவ சிவபெருமான் பார்வதி திருமணம், பெருமாள் லட்சுமி திருமணம், எல்லாருமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள், முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை திருமண நிகழ்வை வந்து கண் குளிர பார்க்கும்போது துன்பங்கள்லாம் பறந்தோடும். வாழ்க்கையில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வழிவகுக்கும் என்பது ஆண்டோர் வாக்காக இருக்குது. அதனால தான் வந்து கோயில்களில் வந்து திருக்கல்யாணம் நடக்கும்போது வந்து எல்லோருமே வந்து அந்த இறைவனுடைய தரிசனத்தை பெறுவாங்க, இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. திருமண கோலத்தில் முருகப்பெருமான் காட்சி அளிப்பது வந்து ரொம்ப சிறப்புக்குரியது. அதாவது இந்த தரிசனத்தில் முருகப்பெருமானை நீங்கள் காணும்போது உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அதிக அதிகமாக நடக்கும், துன்பமெல்லாம் வெளியேறும், செல்வ வளங்கள் பெருகும் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுது. அதை அதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் கோயில்களில் வந்து இந்த மாதிரி திருமணங்கள் நடத்தி வைக்கப்படுகிறது தெய்வங்களுக்கு. அந்த தெய்வங்களுக்கு திருமணத்துக்கு நாள் நாட்களை வந்து பார்ப்பது சால சிறந்தது. அந்த வகையில் கோவிலுக்கு செல்லும் செல்லும் என்று முடிவெடுத்தால் கண்டிப்பாக இறைவனை திருமண கோலத்தில் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வெற்றி கிடைக்கும். நீங்கள் நினைத்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்கள் வீடு வந்து சேரும்.